They spoke.
அநேக இடங்களிலே இந்த அந்நிய பாஷை இல்லை என்றும் அந்நிய பாஷை குழப்பம் என்றும் பல விதங்களிலே அந்நிய பாஷைக்கு விரோதமாக எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள்.
Many people speak and write against tongues. There is no such language.
நான் சொல்லுவேன், அது பேசுறதுக்கு விளங்கிச்சா என்று கேட்கிறார்கள், மற்றவர்களுக்கு விளங்கி கொண்டதா என்று கேட்கிறார்கள்.
They asked whether they could understand. They are asking them whether they understood.
அறியாமையினாலே அவர்கள் செய்கிற தவறை கர்த்தர் மன்னிப்பாராக.
May the Lord forgive them for their ignorance.
நான் சமீபத்திலே அமெரிக்கா போயிருந்த வேளையிலே அங்கே ஒரு போதகரை நான் சந்தித்தேன்.
Of late, when I had been to US, I came across a teacher.
அவர் ஒரு பெரிய ஸ்தாபனத்திலே அவர் அமெரிக்க நாட்டிலே அவர் தலைவராக இருந்தவர்.
He was a head in a particular department in US.
தனியாக அவர் இப்பொழுது ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.
Now he's fulfilling his ministry.
அவருடைய அனுபவத்தை அவருடைய சபை விசுவாசி என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார்.
And the believers in the church spoke of his experience
அவர் அந்த ஸ்தாபனத்தில் இருந்த வேளையிலே
when he was there in that place.
our இந்தியர். அவருக்கு தமிழ், ஆங்கிலம், மலையாளம் போன்ற பாஷைகள் அவருக்கு தெரியும்.
He knew the languages of Hindi, Tamil, Malayalam.
அவரும் அவருடைய தலைமை போதகர் அமெரிக்கன் அவர்கள் சேர்ந்து ஆஸ்திரேலியா பக்கத்திலே பாபுவா கினியா என்று ஒரு தீவு இருக்கிறது.
So there's a particular island in Australia, he and his head pastor have been there.
அந்த ஜனங்கள் பொதுவாக வஸ்திரம் அணிகிறதில்லை.
Those people do not wear any clothes.
அவர்களை கிறிஸ்துவ மிஷனரிகள் சந்தித்தார்கள்.
And the Christian missionaries came across these people.
அவர்களை வஸ்திரம் உடுக்க பண்ணுகிறதே அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது.
It was a great problem for them to.
அவர்களோடு பேசி அவர்களுடைய வஸ்திரத்தை உடுத்தி அவர்களை ஆலயத்துக்கு கொண்டு வந்தால் ஆலயம் முடிந்தவுடனே வஸ்திரத்தை கழட்டி அங்கேயே போட்டுவிட்டு நிர்வாணிகளாகவே வீட்டுக்கு போவார்கள்.
So these people were brought to the temple wearing those garments, and after the service,
அவ்வளவு பயங்கரமான காட்டுவாசிகளாக அவர்கள் வாழ்ந்தவர்கள்.
so there were wild folks living there.
ஆனால் இரக்கமுள்ள தேவன் அவர்களையும் சந்தித்தார், அவர்களை ரட்சித்தார், அவர்கள் தேவனை நேசிக்க பண்ணினார்.
But the merciful God visited them, saved them, and they started loving God.
அவர்கள் மத்தியிலே நடந்த கிரியைகளை காணும்படியாக இந்த தலைமை போதகரும் இந்த இந்திய போதகரும் அந்த பாபுவா கினியா தீவுக்கு போயிருந்தார்கள்.
The chief pastor and the Indian pastor went to that particular island to visit these people.
அங்கே அந்த ஜனங்கள் தேவனை அவருடைய பாஷையிலே பாடி கர்த்தரை ஆராதிக்கிறதை அவர்கள் பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டார்கள்.
And they rejoiced over those people who were singing and glorifying the Lord.
அவர்கள் ஆராய்த்து கொண்ட வேளையிலே அவர்கள் ஆவியிலே நிறைந்து தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள்.
Even while they were worshiping, they were filled with the Spirit and glorified God.
வேறு வேறு பாஷைகளிலே அவர்கள் பேசி தேவனை ஆராதித்தார்கள்.
They were speaking in different languages and worshiping God.
அங்கே கூட வந்த இந்திய போதகருக்கு பெரும் ஆச்சரியமாயிருந்தது.
The Indian pastor was surprised at it.
ஏன் தெரியுமா?
You know why?
அந்த பாபுவா கினியா காட்டுவாசிகள் ஒரிஜினல் தூய மலையாள மொழியிலே தேவனை ஆராய்த்துக் கொண்டிருந்தார்கள்.
And those people from Papua Guinea, they were speaking in true Malayalam.
அவர்களுக்கு ஆச்சரியமா இருந்தது.
They were amazed.
அவர்கள் ஒரு நாள் கேரளா வந்ததில்லை.
They never came to Kerala.
அவர்களுக்கு யாரும் மலையாள மொழியை கற்றுக் கொடுத்ததில்லை.
None of them taught them Malayalam.
மலையாள மொழி அவர்கள் கேள்விப்பட்டதே இல்லை.
They never heard about this language.
ஆனால் அவர்கள் மலையாள மொழியிலே அவ்வளவு அழகாய் தூய மலையாள மொழியிலே தேவனுடைய மகத்துவங்களை பாடி தேவனை துதித்துக் கொண்டிருந்தார்.
But in pure Malayalam language, they were singing of God and glorifying the majestic works.
இந்த மனுஷன் அதை கேட்டு ஆவியிலே நிறைந்த கர்த்தரை மகிமைப்படுத்தினார்.
These people glorified God in the Spirit.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்.
Glory be to the name of God.
அங்கே பேசின ஒருவருக்காயிலும் தாங்கள் என்ன பேசுகிறோம் என்று தெரியவில்லை.
And those who spoke, none of them knew as to what they spoke.
ஆனால் அந்த மொழியை அறிந்த ஒரு மனுஷன் அங்கே வந்த பொழுது இது என்ன மொழி என்று கண்டுபிடித்தான்.
There was a man who knew the language, he understood as to what they spoke.
நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை அர்த்தம் இல்லாத அல்ல.
Your tongues goes not without any meaning.
தேவன் தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள்.
According to the gifts that God had given, they spoke in different languages.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்.
Glory be to the name of God.
இது அவர்களுடைய முதல் அனுபவம்.
This was their first experience.
ஆவியானவர் அவர்களுக்கு கொடுத்த முதல் அனுபவம் வேறு பாஷைகளிலே பேசின தேடி மகத்துவங்களை அறிவித்தார். சில அது எவ்வளவு நேரம் பேசினார்கள் என்று தெரியவில்லை.
We know not how long they spoke. The first experience given by the Spirit was to speak in a different language.
ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் பேசவில்லை.
They never spoke one few words.
ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இது என்னமாய் முடியுமோ என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி இருக்கிறது.
The Word of God says, it is said as to how it would come to an end.
அவர்கள் மதுபானத்தினால் வெறி கொண்டவர்களைப் போல இருந்தார்கள்.
They appeared as they were addicted with liquor.
அவர்கள் அப்படி களித்திருந்தார்கள்.
So much they reveled in the Lord.
இது அவர்கள் பெற்ற முதலாவது அனுபவம்.
This was their first experience of the Holy Spirit.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.